பெரும்பாலான மக்கள் ஆரோக்கியம் மற்றும் மருத்துவம் பற்றிய அடிப்படைகளை மிகவும் குறைவாகவே அறிந்து வைத்துள்ளனர். இதனால் மருத்துவர்கள் அல்லது மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரைக்கும் மருந்துகள் விசித்திரமாகவோ அல்லது முரண்பாடாகவோ இருந்தாலும் கூட கேள்வி எழுப்பாமல் அவர்களது ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சைகளை பின்பற்றுகின்றனர். இதனால் ஏற்படும் பக்க விளைவுகளால் கடும் உடல்நல சீர்கேடுகளும் சில நேரங்களில் மரணமும் ஏற்படுகிறது. இப்படி வரலாற்றில் சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்ட சில அபத்தமான மருந்துகளை பற்றி பார்ப்போம். பாதரசம் மனித உடல் நலத்திற்கு எவ்வளவு தீங்கானது என்பதை பெரும்பாலான மக்கள் தற்போது அறிந்து வைத்துள்ளனர். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டுகளுக்கு முன்னர் பலவிதமான சிகிச்சைகளுக்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டது இந்த நச்சுத்தன்மை வாய்ந்த நீர்ம உலோகம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்களின் நோய்கள் மற்றும் சரும வியாதிகளை குணப்படுத்தும் நோக்கத்தோடு பயன்படுத்தப்பட்ட பாதரசம் நோய்களை குணப்படுத்தியதோ இல்லையோ, இதனால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் பற்கள் இழப்பு, உடல் உறுப்புகள் செயலிழப்பு மற்றும் பல சமயங்களில் மரணத்திற்கும் வழிவகுத்தது. சிகரெட்டில் உள்ள நிக்கோடின் மற்றும் புகையிலையின் ஆபத்துகள் புரிந்து கொள்ளப்படுவதற்கு முன்னர் தொண்டை வலி, இருமல், தலைவலி மற்றும் நோய் தொற்றுகளை எதிர்க்கும் மருந்தாக புகைப்பிடித்தல் பயன்படுத்தப்பட்டது. சில கூற்றுகளில் புகைப்பிடித்தல் பாக்டீரியாக்களை கொன்று நோய் தொற்றுகளை தடுக்கிறது என கூறப்பட்டிருப்பினும் உடல் நலத்திற்கு புகையிலை உண்டாக்கும் ஆபத்துகள் பின்னாளில் உணரப்பட்டது. உலகெங்கிலும் வாழும் பல்வேறு மக்களால் நத்தைகள் விரும்பி சாப்பிடப்படும் அதே வேளையில் தங்கள் கலாச்சாரம் மற்றும் உணவு முறைகளில் நத்தைகளை தவிர்க்கும் பெரும்பாலான மக்களால் அருவருப்புடன் நோக்கப்படுகிறது இந்த சிறிய உயிரினம். பதினேழாம் நூற்றாண்டில் கடும் இருமல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளுக்கு சிகிச்சையாக நத்தையின் உள்ளுறுப்புகளை கொண்டு செய்யப்பட்ட மருந்து கொடுக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கோகைன் போதைப் பொருளால் ஆன சொட்டு மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டன. குறைந்த விலையில் உடனடி நிவாரணம் என்ற விளம்பரத்துடன் விற்பனை செய்யப்பட்ட இந்த சொட்டு மருந்து பெரும்பாலும் குழந்தைகளுக்கு பல்வலியிலிருந்து நிவாரணம் பெற கொடுக்கப்பட்டது. ஆனால் பலரும் கோகைன் உடல் நலத்திற்கு ஏற்படுத்தும் தீங்கு பற்றியும் குழந்தைகள் கோகைனின் போதைக்கு அடிமையாகும் அபாயத்தை பற்றியும் அப்போது அறிந்திருக்கவில்லை. கதிரியக்க பொருட்களின் பண்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் ரேடியம் போன்ற பொருட்கள் பெருமளவு விற்பனை செய்யப்பட்டன. காரணம், இவைகள் உடலில் உள்ள செல்களை தூண்டி கூடுதல் ஆற்றல் வழங்கும் என மக்கள் நம்பினர். மலேரியா போன்ற நோய்களை எதிர்க்கும் ஆற்றல் கதிரியக்க பொருட்களுக்கு உண்டு என கருதிய அக்கால டாக்டர்களும் இவைகளை நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்தனர். ஆனால் அத்தகைய கதிரியக்க பொருட்களால் எலும்பு புற்றுநோய், லுகேமியா போன்ற உயிர்கொல்லி நோய்கள் ஏற்படும் என்பதை அப்போது யாரும் உணரவில்லை. எகிப்திய மம்மிக்களை தோண்டி எடுக்கப்பட்ட கல்லறைகளில் காணப்படும் சடலத்தில் காய்ந்த துகள்கள் அக்காலத்தில் மருந்தாக பயன்படுத்தப்பட்டது. இது தலைவலி முதல் வயிற்றுப்புண் வரையிலான அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்தும் சக்தி வாய்ந்தது என நம்பப்பட்டது. மேலும் உயர்குடி மக்களின் சடலங்களிலிருந்து பெறப்படும் துகள்கள் விலை மதிப்பு வாய்ந்ததாகவும் அக்காலத்தில் கருதப்பட்டது.
வரலாறு முழுவதும் பல்வேறு கலாச்சாரங்களில் எல்லா வகையான வியாதிகளுக்கும் சிகிச்சை அளிப்பதற்கான ஒரு வழிமுறையாக சிறுநீர் பயன்படுத்தப்பட்டது. சிறுநீரில் உள்ள யூரியா பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்று நோய்களை எதிர்த்து போராடும் பண்புகளை கொண்டிருப்பதாக நம்பப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டில் சீனாவில் உடைந்த எலும்புகளை குணப்படுத்தும் ஒரு பொதுவான வழிமுறையாக தேனில் ஊற வைக்கப்பட்ட மனித சடலத்தின் பாகங்களை உண்ணும் வழக்கம் இருந்தது. பொதுவாக எல்லா வகையான வியாதிகளுக்கும் சிகிச்சை அளிக்கும் மருந்தாக பல நூறு ஆண்டுகளாக தேன் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. என்றாலும் தேனுடன் மனித சடலத்தின் பாகங்களை ஊற வைத்து உண்ணும் இந்த நடைமுறையால் எந்த பலனும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல நூறு வருடங்களாக ஆல்கஹால் மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உண்மையில் இன்றளவும் கூட ஆல்கஹாலின் பயன்பாடு மருத்துவத்துறையில் உள்ளது எனினும் ஆல்கஹாலில் உள்ள கடுமையான சுகாதார சீர்கேடுகள் காரணமாக அரிதாகவே பயன்படுத்தப்படுகிறது. ஸ்பிரிட் மற்றும் பியர்களை கொண்டு சிகிச்சை அளிக்கும் முறை அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட பிறகும் கூட டாக்டர்களின் பரிந்துரை சீட்டுகளை வைத்து சில குறிப்பிட்ட மதுபான வகைகளை கொண்டு அளிக்கும் சிகிச்சை முறை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று ஹெராயின் உடல் நலத்திற்கு கடும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போதை மருந்தாக கருதப்படுகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில்தான் ஹெராயின் பயன்பாடு குற்றமாக்கப்பட்டது. எனினும் இதற்கு முந்தைய காலகட்டத்தில் பொதுமக்களிடம் பரவலாக புழக்கத்தில் இருந்த ஹெராயின் பலராலும் பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தப்பட்டது. அதே சமயத்தில் ஹெராயின் கொண்டு தயாரிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இருமல் மருந்தும் அப்போது விற்பனை செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.